அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவில் ஹோமியோபதி மற்றும் சித்த மருத்துவத்துறை வெளியிட்டுள்ள சித்த மருத்துவ அகராதி நூலிலிருந்து அகராதி சொற்கள் நாம் பார்க்க இருக்கிறோம். அதில் முதலாவதாக அக்கபாரி. அக்கபாரி என்ற சொற்களுக்கு கருஞ்சடைச்சி, ஒரு கருப்பு நீர் நீர் பூண்டு, கருணி மிளை என்று சொல்கிறார்கள். அக்கபிரம், அக்கப்ரம் மாமரம். அக்கமணி உருத்திராட்ச மணி, உத்திராட்ச மரம். அக்கமலம் குடலில் மலம் தங்குவதால் ஏற்படும் நோய். குடலில் மலம் தங்குவதால் ஏற்படும் நோயை அக்கமலம் என்று சொல்லுகிறார்கள். அக்கமினி கொல், அக்கமுன்றி கண், அக்கம் கயிறு, முதுமருந்து, தான்றிக்காய், வெள்ளெருக்கு, கண், பொன், உத்திராட்சம், உருத்திராட்சம். முதுகு உப்பு தானியம், அருகு ஒரு மரம், கடல் உப்பு, தான்றி மரம், துருசு. அடுத்ததாக அக்கர கணரோகம். கணச்சூட்டினால் வாய், வயிறு, குடல் முதலிய உறுப்புகள் வெந்து தேக ஓட்டம், வாய் நாற்றம், சுரம், மயக்கம் முதலிய குணங்களை காட்டும் ஒரு வகை கண நோய். இது பனிரெண்டு வயது வரை தொடரும். அக்கரகாரம் பல்வழி வாத நோய்க்கு உபயோகப்படும் வட ஆப்பிரிக்க தேசத்தில் விளையும் ஓர் வகை ஓர் வகை பூமரம். அக்கர கழிச்சல் வாய் புண்ணாகி குடல் வெந்து அசீரண பேதியை உண்டாக்கும் ஓர் நோய். அடுத்தது அக்கர காய்ச்சல். வாயில் அழற்சியை உண்டாக்கி நாக்கிலும் உதட்டிலும் சிறு கொப்புளங்களை எழுப்பும் ஓர் வகை காய்ச்சல். அடுத்தது அக்கரசி. உள் வேக்காட்டினால் நாக்கில் காளான் பூத்தது போல் காணும் ஓர் ரண நோய் அக்கரசி. அது எப்படி இருக்கும்னா, உள் வேக்காட்டினால் நாக்கில் காளான் பூத்தது போல் காணும் ஓர் ரண நோய். அடுத்தது அக்கர சுரம், அக்கறை காய்ச்சல்னு சொல்கிறாங்க. அக்கரை அக்கரடி பூண்டு.